அனைவருக்கும் வணக்கம். Karthik Natarajan. So government job மற்றும் மேரேஜ் எப்போ எந்த இயர் கிடைக்குன்னு கேட்டிருக்காரு. So please reply. So எந்த இயர் கிடைக்குன்னு கேட்டிருக்காரு. ஸோ லக்கணம் சிம்ம லக்கணம், ராசி மீன ராசி. லக்கணம் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம்னா அந்த ரொம்ப அதிகாரமாக இருப்பாங்க, ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. சிம்ம லக்கணம் வந்து ஒரு அதிகார லக்கணம், ரொம்ப டாமினேட் பர்சனாக இருப்பாங்க, ரொம்ப அடமட்டாக இருப்பாங்க. ஸோ லக்கணம் சிம்ம லக்கணம், ராசி மீன ராசி. ஸோ லக்கணத்திலே சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு. லக்கணத்திலே லக்கணாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்று நல்ல வலுவாக இருக்கார். சிம்ம லக்கணம், லக்கணத்திலே லக்கணாதிபதி ஆட்சி, லக்கணத்திலே லக்கணாதிபதி சூரிய பகவான், லக்கணத்திலே லக்னாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி, சூரிய பகவான் ஆட்சி பெற்று நல்ல வலுவாக இருக்கார். ஸோ லக்கணத்திலே லக்கணாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்று நல்ல வலுவாக இருக்கார். ஸோ லக்னாதிபதியான சூரிய பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். சூரியன் வந்து 27 டிகிரி, குரு வந்து 0 டிகிரி. ஸோ குரு வந்து கன்னி ராசியில் இருக்காங்க. குரு வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான கன்னி ராசியில் இருக்காங்க. ஸோ சூரியன் குரு சேர்க்கை. ஸோ சூரியன் சுபத்துவமாக இருக்கார். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். லக்னத்திலே சூரிய பகவான் ஆட்சி 27 டிகிரி, சூரியன் 27 டிகிரி. குரு பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் கன்னி ராசியில் இருக்காங்க. கன்னி ராசியில் அப்போ தான் காலத்தை வைக்கிறாரு. ஸோ குரு பகவான் 0 டிகிரி கன்னி ராசியில் இருக்காங்க. ஸோ சூரியன் மற்றும் குரு 3 டிகிரி வித்தியாசத்தில் சேர்ந்துருக்காங்க. சூரியன் 27 டிகிரி, குரு 0 டிகிரி. ஸோ சூரியன் மற்றும் குரு 3 டிகிரி வித்தியாசத்தில் இருக்காங்க. 3 டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்காங்க. ஸோ சூரியன் சுபத்துவமாக இருக்கார். சூரியன் குரு சேர்க்கை, சூரியன் குரு சேர்க்கை. குரு வந்து மிகப்பெரிய சுபகிரகம். ஸோ சூரியன் குருவோட சேர்ந்து சூரியன் சுபத்துவமாகுது. இங்கே குரு அஸ்தங்கமாகுது. இங்கே குரு வந்து அஸ்தங்கமாக இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் இருக்குது. பௌர்ணமி பக்கத்தில் இருக்க ஒளி பொருந்திய சந்திரன், பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க ஒளி பொருந்திய சந்திரனோட பார்வையில் குரு மற்றும் சுக்கிரன் புதன் சுபத்துவமாக இருக்குது. இங்கே லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க ஒளி பொருந்திய சந்திரன் இருக்கார். லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல அந்த பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் குரு சுக்கிரன் மற்றும் புதன் சுபத்துவம். சந்திர அதியோக ஒளி இருக்குது. சந்திர அதியோகம் இந்த ஜாதகத்தில் இருக்குது. சந்திர அதியோகம் இந்த ஜாதகத்தில் இருக்குது. பௌர்ணமி சந்திரன் பார்வையில் குரு பகவான் சுபத்துவமாக இருக்கார், சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கார் மற்றும் புதனும் சுபத்துவமாக இருக்காங்க. அது லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிற சந்திர பகவான் நல்ல ஒளி பொருந்திய சுபகிரகம், ஒளி பொருந்திய நல்ல சுபத்துவமாக இருக்குது. அந்த சந்திரனோட அந்த ஒளி பொருந்திய சந்திரனோட பார்வையில் குரு சுக்கிரன் மற்றும் புதன் சுபத்துவமாக இருக்கார். சந்திர அதியோகத்தில் புதன் குரு மற்றும் சுக்கிரன் சுபத்துவமாக இருக்காங்க. இங்கே புதனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. இங்கே புதனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஸோ சந்திர அதியோக ஒளியில் சந்திர அதியோக ஒளியில் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் சுபத்துவமாக இருக்குது. 3 சுப கிரகமான புதன், குரு மற்றும் சுக்கிரன் சுபத்துவமாக இருக்காங்க. இங்கே புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. இங்கே புதனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. இங்கே குரு அஸ்தங்கமாக இருந்தாலும் சூரியனோட சேர்ந்து பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரனோட ஒளி பெற்று குரு சுபத்துவமாகறாரு. இங்கே சூரியன் வந்து குருவோட சேர்ந்து அஸ்தங்கமாக இருந்தாலும் இங்கே பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரனோட ஒளிப்பு வந்து சந்திரனோட பார்வை வந்து குரு மேலே படுது. ஸோ குரு அஸ்தங்கமாக இருந்தாலும் இங்கே குரு சுபத்துவமாகுது. இங்கே குரு அஸ்தங்கமான தெரிஞ்சாலும், இங்கே குரு அஸ்தங்கமாக தெரிஞ்சாலும் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரனோட ஒளி வந்து குரு மேலே படுது. ஸோ குரு சுபத்துவமாக இருக்குது. அஞ்சாம் அதிபதியான குரு சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் குரு சேர்க்கை, சூரியன் மற்றும் குரு சேர்க்கை. ஸோ ஒன்றா லக்னாதிபதி மற்றும் அஞ்சாம் அதிபதி சேர்க்கை நல்ல யோகமான சேர்க்கை. லக்னாதிபதி மற்றும் அஞ்சாம் அதிபதி சேர்க்கை நல்ல யோகமான சேர்க்கை, நல்ல ராஜ யோகமான சேர்க்கை. கூடவே ரெண்டாம் இடம் மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் பகவானும் சேர்ந்திருக்காரு. இங்கே புதன் வந்து 26 டிகிரி, சூரியன் வந்து 27 டிகிரி, குரு வந்து கன்னி ராசியில் இருக்கார். கன்னி ராசியில் 0 டிகிரி. ஸோ இங்கே சூரியன் குரு சேர்க்கை சுபத்துவமாக இருக்குது. கூடவே ரெண்டாம் இடம் மற்றும் 11ஆம் அதிபதி புதன் பகவானோட சேர்ந்திருக்காரு. ஸோ இங்கே லக்ன அதிபதியான சூரியன் சுபத்துவமாக இருக்கார். ஆட்சி பெற்று லக்ன அதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்று குருவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார். லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். இங்கே குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். சந்திர அதிக ஒளியில் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் சுபத்துவமாக இருக்குது. ஸோ இங்கே சுக்கிரன் வந்து 22 டிகிரி, சுக்கிரன் வந்து 22 டிகிரி. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் இங்கே சுக்கிரன் வந்து நீச்சபங்க ராஜயோகம். சுக்கிரன் வந்து நீச்சபங்க ராஜயோகம். சுக்கிரன் வந்து 22 டிகிரி, சந்திரன் வந்து 18 டிகிரி. நல்ல ஒளி பொருந்திய சந்திரனோட ஒளியில், நல்ல ஒளி பொருந்திய சந்திரனோட பார்வையில் இங்கே சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கார். குரு இங்கே அஸ்தங்கமாக இருந்தாலும் சந்திர அதிக ஒளியில் இங்கே குருவும் சுபத்துவமாக இருக்கார், புதனும் சுபத்துவமாக இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே புதன் திக்பலமாக இருக்கார். புதன் மற்றும் குரு திக்பலமாக இருக்காங்க. ஸோ லக்னத்தில் புதன் மற்றும் குரு திக்பலம். ஸோ குரு வந்து திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கார். ஸோ புதன் திக்பலமாக இருக்கார். இங்கே புதன் அஸ்தங்கமாக இருந்தாலும் சந்திர அதிக ஒளியில் சுபத்தமாக இருந்து லக்னத்தில் புதன் திக்பலமாக இருக்கார். லக்னத்தில் புதன் திக்பலமாக இருக்கார். இங்கே குருவும் திக்பலமாக இருக்குது. ஸோ இங்கே சுபகிரகமான அஞ்சாம் அதிபதியான குருவும் திக்பலமாக இருக்குது.
ஸோ சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்காங்க. பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்கார், குருவும் சுபத்துவமாக இருக்கார், புதனும் சுபத்துவமாக இருக்காங்க. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல, ஸோ லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சிம்ம லக்னம், லக்னம் வந்து சுபத்துவமாக இருக்குது, லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்குது, லக்னம் சுபத்துவமாக இருக்குது. லக்ன அதிபதியான சூரிய பகவான் குருவோட சேர்ந்து ஆட்சி பெற்று, சூரியன் வந்து ஆட்சி பெற்று குருவோட சேர்ந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ லக்னம் லக்னாதிபதி சுபத்துவம் அண்ட் வேறு ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். செவ்வாய் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயோட பார்வையும் இருக்குது. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயோட ஏழாம் பார்வை அஞ்சாம் இடத்துல படுது. ஸோ அஞ்சாம் இடம் நல்லாயிருக்கு. அஞ்சாம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் குரு சுபத்துவமாக இருக்கார். கூடவே குரு வந்து திக்பலமாக இருக்கார். அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பகவான் திக்பலமாக இருக்கார். ஒன்பதாம் இடத்தை எந்த கிரகமும் பார்க்கல. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை எந்த கிரகமும் பார்க்கல, எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளலை. ஸோ ஒன்பதாம் இடம் நல்ல வலுவாக இருக்குது. ஸோ ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் வந்து கேதோட சேர்ந்து சூட்சும வலுவில் இருக்கார். ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாயும் நல்லா வலுவாக இருக்கார். செவ்வாயும் நல்லா வலுவாக இருக்கார். ஏன்னா செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். முக்கியமாக செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ செவ்வாயும் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான லக்னத்துக்கு 4 மற்றும் ஒன்பதாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவானும் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ இங்கே செவ்வாயும் நல்லா வலுவாக இருக்கார். ஸோ சூரியன் குரு சேர்க்கை ரொம்ப யோகமான சேர்க்கை. லக்னாதிபதி மற்றும் அஞ்சாம் அதிபதி சேர்க்கை நல்ல யோகமான சேர்க்கை, நல்ல ராஜ யோகமான சேர்க்கை. கூடவே புதன் பகவான் ரெண்டாம் இடம் மற்றும் 11ஆம் அதிபதி புதன் பகவானும் சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் அதிபதியான செவ்வாய் பகவானும் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில், லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ செவ்வாய் நாலாம் பார்வையாக சூரியன் மற்றும் குருவை பார்க்குறாரு. ஸோ 1, 5, 9ஆம் அதிபதிகள் சேர்க்கை நல்ல யோகமான. ஸோ லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி தொடர்பு நல்ல யோகமான தொடர்பு, நல்ல ராஜ யோகமான தொடர்பு. ஸோ லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதியான குரு பகவானோட சேர்ந்து சுபத்துவமாக இருந்தார். லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். செவ்வாய் நாலாம் பார்வையாக சூரியன் மற்றும் குருவை தொடர்பு. ஸோ செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக சூரியன் மற்றும் குருவை தொடர்பு கொள்கிறாரு. ஒன்பதாம் அதிபதி நாலாம் பார்வையாக லக்னாதிபதி மற்றும் அஞ்சாம் அதிபதி தொடர்பு கொள்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஜாதகம், நல்ல ஜாதகம். ஸோ லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கார். லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று நல்லா வக்ரமாக இருக்கார்.
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. ஸோ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று வக்ரமாறுறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. இங்கே குருவோட அஞ்சாம் பார்வை கொஞ்சம் விலகி இருக்குது. லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரமாறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாவகிரகம் வந்து லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு, நல்ல அமைப்பு, நல்ல அமைப்பு. லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சனி வந்து ஆட்சி பெற்று வக்ரமாகி நல்லா இருக்கார். லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சனி வந்து ஆட்சி பெற்று வக்ரமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. ஸோ லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திரன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. ஸோ லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ரொம்ப ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ரொம்ப ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் இருந்து குரு மற்றும் சுக்கிரனோட ஏழாம் பார்வை லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல விழுது. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல விழுது. ஸோ லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. ஸோ லக்னாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி போட்டு நல்லா குருவோட சேர்ந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான குரு பகவான் திக்பலமாகி திக்பலத்துக்கு அருகில் இருந்து பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் நல்லா சுபத்துவமாக இருக்கார். குரு பகவான் திக்பலமாக இருக்கார். ஒன்பதாம் அதிபதியும் நல்லா இருக்கார். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடம்னால் லாபஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். இங்கே வந்து புதன் திக்பலம், குரு திக்பலம், செவ்வாயும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். இங்கே 3 கிரகமும் திக்பலத்துக்கு அருகில் இருக்காங்க. கூடவே சனி பகவானும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ மொத்தமாக 4 கிரகமும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ இது நல்ல ஜாதகம் இது. இங்கே லக்னாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி போட்டு இருக்கார். குரு சுக்கிரன் மற்றும் புதன் வந்து சந்திர அதிக ஒளியில் நல்லா சுபத்துவமாக இருக்காங்க. இங்கே புதன் திக்பலமாக இருக்கார், குருவும் திக்பலமாக இருக்கார், செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். இங்கே சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரமாக இருந்தாலும் சனியும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். ஸோ 1, 5, 9ஆம் அதிபதிகள் தொடர்பு கொள்வது நல்ல யோகமான அமைப்பு. 1, 5, 9ஆம் அதிபதிகள் தொடர்பு கொள்வது நல்ல யோகமான அமைப்பு. லக்னாதிபதியான சூரிய பகவான் குருவோடு சேர்ந்திருக்காரு. அஞ்சாம் அதிபதியான குருவோட சேர்ந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயோட நாலாம் பார்வையில் சூரியன் குரு செவ்வாய் தொடர்பு சிம்ம லக்னத்துக்கு நல்ல ராஜ யோகமான தொடர்பு, நல்ல ராஜ யோகமான தொடர்பு, நல்ல யோகமான தொடர்பு. அது மட்டும் இல்லாமல் 4 கிரகமும் திக்பலமாக இருக்காங்க. 4 கிரகமும் திக்பலமாக இருக்காங்க. 4 கிரகமும் திக்பலமாக இருக்காங்க. ஸோ நல்ல யோகமான ஜாதகம். ஸோ 4 கிரகமும் திக்பலத்துக்கு அருகில் இருக்குது. லக்னாதிபதி நல்லா ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். ஸோ நல்ல யோகமான ஜாதகம். ஸோ இந்த ஜாதகத்தில் எல்லா கிரகமும் நல்ல சுபத்துவமாகி நல்லா வளர்த்துருக்கு. இந்த ஜாதகம் நல்ல சுபத்துவமான ஜாதகம். பார்ட் 2வில் பார்ப்போம், பார்ட் 2வில் பார்ப்போம். ஸோ பார்ட் 2வில் பார்ப்போம். இந்த ஜாதகத்தை பார்ட் 2வில் பார்ப்போம். நன்றி.